திராவிட முன்னேற்ற கழகம் அன்னை தமிழுக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டினுடைய போர்க்களத்தில் முதல் சிப்பாயாக களத்தில் இறங்கி ஆதிக்க இந்திக்கு எதிராகவும் தமிழை, அன்னை தமிழை பாதுகாப்பதற்காகவும் போராடுகின்ற ஒரு மகத்தான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். சலுகை போனால் போகட்டும், என் அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை ஒரு கோடி என்ற என் தமிழ் விடுதலையாகட்டும், பிள்ளை பிறந்தேன் யாருக்காக, பெற்ற தமிழ் மொழி போருக்காக, உள்ளம் இருப்பதும் உயிர் இருப்பதும் உயிர் நிகர் தமிழ் சீருக்காக என்று சொல்லி அன்னை தமிழுக்காக தன்னுடைய தேக்குமர தேகங்களுக்கு தீயிட்டுக் கொண்டு மாண்டு போன வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமே உண்டு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன், அடித்துச் சொல்லுகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகள் என்பது மாலை நேர பல்கலைக்கழகம் என்று ஊமைகளை பேச வைத்த உணர்ச்சி காவியம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள். அப்படிப்பட்ட மகத்தான இயக்கம் இந்த இயக்கம். எங்களது தலைவர் முத்தமிழறிஞர் செம்மொழிக்காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ் இனத்திற்காக, தமிழ் மொழிக்காக, தமிழர்களின் கலை கலாச்சாரம் நாகரிகம் பண்பாட்டினை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த இனத்திற்காகவே அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான தலைவர் நம்முடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியிலே இன்றைக்கு தலைவர் அவர்கள் கையில் புலிக்கொடி ஏந்தி இன்றைக்கு நம்முடைய தமிழ் சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு சமூக நீதி பாதுகாவலராக இன்றைக்கு போர்க்களத்தில் நம்முடைய தலைவர் அவர்கள் தலைமை தாங்கி களத்தில் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் புறநா புறநானூற்று தாயை பற்றி ஒரு வீர கவிதையை தலைவர் அவர்கள் சொல்லுவார்கள். குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல் வாள் வரிசையாய் அமைந்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையினிலே அழகில்லை, புதுமையில்ல, கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலையாட்டா மானத்தின் உறைவிடம், மறவன் மாளிகை, இல்லத்து வாயிலே கிண்ணத்து சோறோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டால் பெருநரை கிளவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனானி தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவெளி ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய்கின்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, வாடிக்கை கேளிக்கையை விட்டுவிடு, மடிந்தான் உன்மகன் களத்தில் என்றான். மனமுடிந்து நிமிர்ந்தால் தாய் கிழவி ஒரு முறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான், காயம் மார்பிலா முதுகிலா என்றான். முதுகில் என்றான். கிழவி துடித்தனல், இதயம் வெடித்தனல், வாளை எடுத்தனல், முழவு உழைத்த திக்கை நோக்கி முடுக்கினால் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேர் குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோளைக்கு பெயர் போர் வீரனாம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு மார்பு காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளன், அவருக்கு பிறந்தானா?
அரடா குட்டிச்சுவருக்கும் கீழாக வீழ்ந்து விட்டான். இமய மரபினிலே தமிழன் வீரம் சிரிக்கும், வீணை நரம்பினிலே இசை துடிக்கும், அதுவும் மான மானமென்றே முழங்கும், மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற ஆரியத்தின் வம்சமானியேடா என்று சென்றங்கு செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தால் அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிட்டு ரத்த வெள்ளம். பிண கூயிலே பெருமூச்சு வாங்க நடந்தால் மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போது மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் அழிந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. அடடா கருத்தரியா போய் சொன்ன கயவன் எங்கே, வாள் எங்கே, அவன் நாக்கெங்கே என்று பண்டை தமிழ்நாட்டிலே வீரகாவியம் படைத்தவர்கள் தமிழின தாய்மார்கள். அப்படிப்பட்ட வீரம் செறிந்த மண் இந்த தமிழ் மண்.